ஹாய் ஹலோ வணக்கம் வீவர்ஸ். இன்றைக்கி நம்ம குயிக் லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் வந்து மிளகு சாதம் பார்க்க போகிறோம். மிளகு சாதம் ரொம்ப ஈஸி, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் அஞ்சு நிமிஷம் போதும் அதை செய்யறதுக்கு. சாதம் வடித்து ஆற வச்சிட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் அதை செஞ்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கூட அதிகம். இப்போ இந்த மழை நாள்லலாம் பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப ம சளி பிடிச்சின்னு கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து ஹெல்த்துக்கு நல்லது, வந்து சளி வெள்ளம் அறுக்கும், வயிற்று புண்ணு ஆற்றும். அதனால் இப்போ நம்ம வந்து மிளகு சாதம் செய்ய போகிறோம். அந்த மிளகு சாதத்துக்கு தேவையான பொருள் வந்து மிளகு. ஃபஸ்ட்டு வந்து மிளகை வந்து நம்ம வெறும் வாணலில் வறுத்துக்கிறோம். இது எல்லாருமே சாப்பிட்லாங்க. பெரிய இது வந்து நம்ம மிளகு மிளகு மட்டும்தான் நம்ம வறுத்து தூள் பண்ணி வைக்க போகிறோம். மற்றபடி இது வந்து நம்ம ப குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கலாம். நம்ம பெரியவங்க சாப்பிடும்போது காரத்தை கொஞ்சம் கூட கூட சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணுங்க. வெடிக்குது பாருங்கள். இது மாதிரி வெடிக்கிற ஸ்டேஜில் வந்து மிளகு வறுத்தாச்சுன்னு அர்த்தம். அந்த ஸ்மெல்லும் வரும். மிளகுடைய ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அந்த ஸ்மெல் வறுத்து கொட்டிக்கணும். இது ஆறட்டும். ஆறினவுடனே நம்ம பொடி பண்ணிக்கலாம். நெய் ஊற்றுறேங்க. இது நம்ம தாளிக்கிறதுக்காக நெய் ஊற்றுறோம். இது எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஆப்ரேஷன் பண்ண பேஷண்ட்டு சாப்பிட்லாம், குழந்தை பொறுத்தவங்க சாப்பிட்லாம், உடம்பு முடியாதவங்க, சளி புடி சளி சளி தொல்லை அதிகமாக இருக்கிறவங்க. நம்ம மிளகு காரம் போடுறத பற்றி காஞ்ச மிளகா வந்து நான் கம்மியாக போடுறேன். ஒரு மூணே மூணு மிளகா தான் போடுறேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் கூட கூட சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து போடுறேன். நான் ஏன் நெய்யில் தாளிக்கிறேன்னா, இந்த மிளகு காரம் வந்து பசங்களுக்கு வந்து தெரியாத இருக்கணுன்றதுக்காக நெய்யில் தாளிக்கிறேன். முந்திரி பருப்பு போடுறதும் பசங்களுக்கு பிடிக்குமேன்றதுக்காக தான் போடுறேன். இது மஸ்ட்டு கிடையாது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. உளுந்து போடுறேன், கடலப்பருப்பு போடுறேன், இது பெருங்காயத்தூள் ஒரு கா கால் ஸ்பூன் போடுறேன்.
கருவேப்பிலை போடுறேன். பருப்பெல்லாம் செவந்துடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நான் வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு போடுறேன். இதை கலரி விட்டுக்கலாம். நம்ம மிளகு தூள் பண்ணின்னு வந்துடலாம். ஸ்கூல் இருக்கிற நேரத்தில் தூங்கிட்டீங்க வச்சுக்கோங்க, டயர்டாக தூங்கிடுவோம். காலைல பசங்களுக்கு லஞ்சு கட்டணும்னா அந்த நேரத்தில் என்ன செய்யுதுன்னு யோசிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி நேரத்தில் குக்கரில் சாதம் கழுவி வச்சுட்டு அந்த சாதம் வேகத்துக்கு கட்டினா இதை ரெடி பண்ணிக்கணும்னா போட்டு கிண்டி கட்டிடலாம். இதுக்கு வந்து சரியான சைட் டிஷ் வந்து அப்பளம் தான். சூப்பராக இருக்கும் அப்பளத்துக்கும் இந்த மிளகு சாதத்துக்கும். மிளகு ஆறி வச்சுங்க. இப்போ நம்ம பொடி பண்ண போகிறோம். மிளகை மிளகு தூள் பண்ணிட்டேங்க. இப்போ சாப்பாட்டில் போட்டு கிண்ட போகிறோம். சாதம் ஆற வச்சுருக்குறேங்க. இப்போ இதில் கொஞ்சம் நெய் ஊற்றுறேங்க. மிளகு தூள் இருக்குது இல்லைங்களா, வறுத்து அரைச்ச மிளகு தூள் கொஞ்சோண்டு போடுறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். தேவைப்படும் போது காரம் போட்டுக்கலாம், பார்த்துக்கங்க. மிளகு சாதம் ரெடிங்க. சாதம் கிண்டியாச்சுங்க. மிளகு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம டிஃபன் பாக்ஸில் கட்ட போகிறோம். Lunch box ready.